அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவ மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின் படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கண்ணிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சக மனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசி இருக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க பார்க்க கூட வீடியோவை ஸ்கிப் முயற்சி வாங்க விரிவாவும் போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க துலாம் ராசியை வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இப்போ கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல இருந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துக்கு பயிற்சியாக இருக்கார் உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கரனுடைய வீட்டுக்கு குரு பகவான் பயிற்சியாக இருக்கார் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் மறைஞ்சிருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தையும் அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கறது விசேஷம் குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் பார்த்தீங்கன்னா விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தேவையில்லாத விரய செலவுகள் கண்ட்ரோல் ஆகும் செலவுகள் குறையறது மட்டும் இல்லாமல் சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அதே மாதிரி வெற்றிகள் இருந்த தடங்கல்களை சரி செய்யும் அதாவது நீங்க எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் முக்கியமா வெளிநாட்டு வேலைங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வேலைங்கிறது ஒரு கனவாவே இருந்ததோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பையோ வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பையோ அல்லது வெளி மாநிலங்கள் சென்று வேலை செய்யறதுக்காகவோ அல்லது படிக்கிறதுக்காகவோ வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை பிரமாதமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஏற்கனவே வெளிநாட்டுல தான் இருக்கீங்க வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேற ஒரு நல்ல வேலை அமையறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமாக இருக்கு அதே மாதிரி தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார் அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை உண்டாகும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா கூட குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும் மொத்தத்துல குடும்பத்துக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும் அடுத்து வாக்கு ஸ்தானமும் இதுவே உங்க வாக்கு சிறப்பா இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றும் அமைப்பு உண்டாகும் வாக்கு பழிதம் இருக்கும் சொன்ன சொல்ல இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்துவீங்க உங்க பேச்சினாலே நிறைய அனுகூலங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் அடுத்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவத்தையும் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பாக்குறது விசேஷம் சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் அதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் நீண்ட காலமா நீங்க புதிய வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா வாங்க முடியலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா சீக்கிரமாவே புதிய வண்டி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நினைத்த மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே இருக்கிற பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாங்கக்கூடிய அமைப்புகளை வீடு நிலம் பூமி மனை இதெல்லாம் வாங்குறதுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சரியான ஒரு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடமோ வீடோ அமையல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு லொக்கேஷன் அமைஞ்சு நல்ல ஒரு இடம் வாங்குற அமைப்பையோ வீடு கட்டுறதுக்கு அமைப்பையோ இல்ல கட்டின வீட்டை வாங்குறதுக்கு உண்டான அமைப்பையோ இந்த காலகட்டம் பிரமாதமாக கிடைக்கும் ஒரு சிலருக்கு வீடு ஏற்கனவே கட்டிட்டு இருக்கீங்க ஆனா பாதியில நிக்குது தடைப்பட்டு நிற்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மீண்டும் கட்டிட பணிய தொடங்கிறதுக்கு அமைப்புகளையும் கொடுக்கும் அதே மாதிரி தாய்க்கு நல தொந்தரவுகள் இருக்கு இருந்த உடல் நல பாதிப்புகள் தாய்க்கு இருந்த உடல் தொந்தரவுகள் சரியாகும் தாயோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இருக்கு இல்ல தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சிய அதிகப்படுத்தும் கல்வி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பா வரும் ஏன்னா நான்காம் இடம் தான் கல்வி ஸ்தானம் அப்போ குரு பகவானுடைய பார்வையினால மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் படிப்பு மேல ஒரு ஆர்வம் இல்ல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் படிக்கிறதுக்கான ஆர்வத்தையும் அதிகப்படுத்தி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பை நிச்சயம் கொடுக்கும் குரு அஷ்டமத்துல இருக்கும் போது ஒரு சில தொந்தரவுகளையும் கொடுப்பார் அது என்னென்ன தொந்தரவுகள்ங்கிறத இனிமே பார்க்கலாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை தாமதத்தை குடிக்கும் குழந்தை பாக்கியத்துல தாமதத்தை குடிக்கும் அல்லது குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் அதனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது குழந்தைகளுக்கு சின்னதா ஏதாவது உடல்நலத் தொந்தரவு வந்தா கூட உடனடியா மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது ஒரு சிலருக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும் நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த உபாதிகள் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் மறையும் காரணத்தினால பெரிமாண தொந்தரவுகள் வயிறு சார்ந்த உபாதிகள் அதிகரிக்கலாம் முக்கியமான விஷயம் விலை உயர்ந்த பொருட்களை குறிப்பா நகை பணம் ஆபரணங்கள் இது மாதிரியான விஷயங்களை யாருக்கும் நீங்க கடனாவோ இரவலாவோ கொடுக்காதீங்க நீங்களும் அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்காதீங்க மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால உங்க இளைய சகோதர வகையில ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இளைய சகோதரியோ அல்லது சகோதரனோ எதுவா இருந்தாலும் சரி இளைய சகோதர உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா பேசலாம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஒரு சில சிலருக்கு ஏதாவது நெருப்பு சம்பந்தமான காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெண்கள் சமையல் கவனமா இருக்க பாருங்க ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல காது மூக்கு தொண்டை சார்ந்த உபாதிகள் இஎன்டி ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அடுத்து ருணரோக சத்ருஸ்தானம் நோய் எதிரிகள் ஸ்தானம் இந்த ஆறாம் இடத்து அதே குரு பகவான் தான் அப்போ ஆறாம் இடம் வேலை சார்ந்த பாவகம் இது கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய பாவகம் இது அப்போ ஆறாம் இடத்ததிபதி எட்டுல மறையாதனால வேலையில சிலருக்கு தடைய கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் யாரும் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு பணியிடத்துல என்னதான் ஒரு அழுத்தமான சூழல் இருந்தாலுமே உங்க வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுடாதீங்க நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பணியிடத்துல கொஞ்சம் மேலதிகாரிகளாலேயோ சக பணியாளர்களாலேயோ ஏதாவது ஒரு தொந்தரவுகளோ மனஸ்தாபங்களோ ஏதாவது ஒண்ணு கொடுக்கும் இல்ல அலைச்சல் சற்று அதிகரிக்கலாம் உங்க பணியிடம் உங்களுக்கு சம்டைம்ஸ் பிடிக்காம இருக்கலாம் ஒரு சில நேரங்கள்ல வேற பணி மாறலாம் இந்த வேலையை விட்டுட்டே போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் கூட சிலருக்கு கொடுக்கும் ஆனால அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட வேண்டாம் ஒரு வேலை நீங்க அவசியம் மாறியே ஆகணும்னு யோசிக்கிறீங்கன்னா வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு வேலையில ஒரு நிரந்தர தன்மை இல்லாத அமைப்பை உண்டாக்கிடும் சிலருக்கு தூக்கம் கெடும் நேரத்துக்கு சாப்பிட முடியாம ஒரு சிலருக்கு வாயு சம்பந்தமான உபாதைகள் ப்ராப்ளம்ஸ் கேஸ்ட்ரிக் அதே மாதிரி செரிமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு சரியா சாப்பிடாம அல்சர் இதெல்லாம் கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி குறுக்கு வழியில போகிறதுக்கு எக்காரணத்தை கொண்டும் யோசிக்காதீங்க தேவையில்லாத நண்பர்களுடைய சகவாசங்கள்னால ஒரு சிலருக்கு வருமானம் காண்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவிர்த்துடுங்க முடிஞ்ச வரைக்கும் கெட்ட சகவாசங்களையும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆனாலுமே எதிர்பாராத எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம் இதே எட்டாம் பாவகம் அப்போ எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் பேச்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்க உதாரணத்துக்கு வக்கீல் ஆசிரியர் நீதித்துறையில இருக்கவங்க ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டமா இருக்கும் சுரங்கம் குவாரி வேலை லாட்டரி ரேஸ் உணவு சம்பந்தமான தொழில் இவங்களுக்கெல்லாம் சற்று சுமாரான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் தொழில் வகையில புதிய இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு ப்ரொபஷனல்ஸ் கிட்ட ஜஸ்ட் கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் லாட்டரி ரேஸ் சூதாட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும்போது நீங்க எந்த துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி மாதிரி சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையுமே சற்று விட்டு கொடுத்து செல்வது கணவன் மனைவிக்குள்ளையும் அனுசரித்து செல்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நற்பலன்களை உண்டாகும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை இளைய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருகோரை நேரம் எட்டு டு ஒன்பது குருஹோரை நேரத்தில் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கும் மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது ேகமிருந்த கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்